ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாத சிறப்பு பயிற்சி வகுப்பு Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. ஒரு வருட டிப்ளமா கோர்ஸ், 2 நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு, சான்றிதழ் பயிற்சி வகுப்பு ஆகிய பயிற்சி வகுப்புகள் கடந்த 25 ஆண்டுகளாக Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. Renga acupuncture foot reflexology training and treatment centre. கால் பாத சிகிச்சை பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படும் கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. 2 நாள் சிறப்பு பயிற்சியில் நமக்கு நாமே செய்வது எப்படி, நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்வதற்காக கால் பாதங்களுடைய புள்ளியின் இருப்பிடம், அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறை, நோய்க்குரிய அரிய முறை மற்றும் செய்முறை அனைத்தும் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். ஒருவருடைய டிப்ளமா கோர்ஸை கற்று முறையாக கற்று தகுதியான சான்றிதழை பெற்று பின் பகுதி நேர முழு நேர தெரபிஸ்டாக தொழில் செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் இந்த கால்பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சி இன்றைய காலகட்டத்தில் பயன்பட்டு வருகிறது. அதனால் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை கற்று பயன்பட அரிய வாய்ப்பு. மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் சார்பாக MSME மூலம் அனுமதி பெற்று ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 2 நாள் சிறப்பு பயிற்சி பெற விரும்புவோரும் தொடர்பு கொள்ளவும். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், 25 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், Anna Nagar, Chennai. தொடர்புக்கு 9444641062, 8825545847. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ஒரு இயற்கை சார்ந்த மருத்துவ முறை. நம்ம கால் பாதங்களில் நம்ம உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளன. அப்போ கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆர்கான் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, எண்டோகிரின் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, இரத்த குழாய் மண்டலம் தூண்டப்படுகிறது, நிணநீர் சுரப்பிகள் தூண்டப்படுகிறது. இதன் மூலமாக கால் பகுதியில் உள்ள இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைகிறது. இதன் மூலமாக உடலில் எந்த பகுதியில் நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள் தேக்க நிலை அடைந்தாலும் அவைகள் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகின்றன. உடல் மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புகிறது. அதன் மூலம் நம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் கால்பாத அழுத்த முறை சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் அற்புதமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் செயல்பட்டு வரக்கூடிய ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியை நாமும் கற்று பயன்பட அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோரும் சிகிச்சை பெற விரும்புவோரும் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847.